இன்னைக்கு காலையிலே டிஃபன் பிரியருக்கு தோசை ஊற்றி வச்சுட்டேங்க. என் பொண்ணு ஸ்கூலுக்கு சாக்கோ சாப்பிட்டு போயிட்டா. என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு விரதம். நானும் விரதத்துக்கு அவருக்கு சமைக்கிறனால சாப்பிட மாட்டேன். செல்லத்துக்காக டிஃபன் பிரியருக்காக ஒரு தோசை ஊற்றி வச்சேன். கொஞ்சம் தான் வந்து சாப்பிட்ருக்கு. அப்புறமா இப்போ லஞ்சும் ஆயிடுச்சு. காலையில் வச்சேன், வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கு. லஞ்சும் ஆயிடுச்சுங்க. சாதம், சாம்பார், பருப்பு எல்லாம் வச்சுருக்கேன். என்னன்னு தெரியல, ஆளை காணோம். அங்கே பால்கனிலேயும் என் ஹஸ்பண்ட் வந்து இலையில வச்சுருக்காரு. காணோம், என்னன்னு தெரியல, யாரையுமே காணோம். இன்னைக்கு பால்கனிலேயும் என் ஹஸ்பண்ட் விரதம், அதனால சாப்பாடு வச்சிட்டாரு. என்னன்னு தெரியல, காணோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த அந்த தூங்குமுஞ்சி மரத்தில் தான் அதோட சொந்தங்கள்லாம் இருக்கும். அவங்க சொந்தங்களுக்கு யாருக்கோ ஏதோ ஆச்சு போல இருக்கு. ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதுலேருந்து யாரையுமே காணோம். காலையிலேருந்து கிச்சன் பக்கம் சாப்பாடு பயிர் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு போயிருக்கு. நான் உள்ள வேலையாக இருந்தேன். இங்கே சாப்பாடு அங்கே கிச்சன் பக்கமும் வச்சுருக்கேன், இங்கே என் ஹஸ்பண்ட் வச்சாரு. காணோம், என்னன்னே தெரில. ஒருத்தவங்கள கூட காணோம், செல்லக்குட்டிகளையும் காணோம். வா வா வா, என்னாச்சு? சரி வா. ம் எப்பா வந்து எடுத்தீங்களேப்பா.